வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Infinite tarot Tamil சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நான் பிரபா. இந்த ரீடிங் எதை பற்றினதுன்னா, இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, அம்மனுக்கு உகந்த நாள். அந்த அம்மன் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொண்டு வந்திருக்காங்கன்றதை இந்த ரீடிங் மூலயமா பா பார்க்க போகிறோம். இது ஒரு கலெக்டிவ் ரீடிங் தான். உங்களுக்கு எந்த மெசேஜ் உங்கள் மனசுக்கு நெருக்கமாக தோணுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை மற்றவங்களுக்கு விட்டுடுங்க. இது ஒரு டைம்லெஸ் ரீடிங்கும் கூட. நீங்கள் எப்போ முதல் முறை பார்க்குறீங்களோ அப்போ இந்த எனர்ஜி செட் ஆகலாம், இல்லை இதில் உள்ள மெசேஜ் உங்களுக்கு உகந்ததாக இருக்கலாம். வாங்க இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். நிறைய பேர் பர்சனல் ரீடிங் கேட்டிருந்தீங்க. பர்சனல் ரீடிங் கேட்டு கேட்டவங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் மெசேஜ் பண்ணுங்கள். மேற்கொண்டு என்ன செய்யணுமோ அதோட டீட்டெயில்ஸ் நான் கொடுக்குறேன். வாங்க இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். இந்த அம்மன் மெசேஜ் அப்படின்னு வந்த உடனே ரெண்டு குயின்ஸ் வந்திருக்காங்க. ஒரு நைன் ஆஃப் பென்டக்கல்ஸ்லேயும் இது ஒரு மீனாட்சி அம்மனுக்குரிய எனர்ஜி தான். அப்புறம் ஆண்டாள், ஏன்னா கையில் கிளி வச்சுருக்காங்க பாருங்கள், அந்த எனர்ஜி கூட சொல்லலாம். நிறைய அம்மனோட எனர்ஜி இந்த கார்டு ரீடிங்லேயே தெரியுது. நீங்கள் பார்க்கக்கூடியவங்க ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். இதில் வரக்கூடிய மெசேஜ் மட்டும் எடுத்துக்கோங்க நீங்கள். ஏன்னா இதுக்கு வந்து இந்த கார்டை பொறுத்தவரையிலும் ஜெண்டர் எல்லாம் கிடையாது, பொதுவான மெசேஜ் மட்டும்தான். இதில் வந்திருக்குன்னு சொன்னது வந்து எப்படின்னா, டிவைன் ஃபெமினைன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்குரிய அந்த அதிகமாக அந்த குணங்கள் இருக்கலாம், குணாதிசயம் இருக்கலாம், அவங்களுக்கான மெசேஜாக கூட இருக்கலாம். இல்லைன்னா அந்த மாதிரி விஷயங்கள் ஆண்களாக இருந்தால் கூட அவங்களுக்கும் இருக்கும், அதையும் குறிக்கக்கூடியதாக கூட இருக்கலாம். அதனால் வந்திருக்கலாம் இந்த கார்டு. உங்களுக்கு ரீடிங் படிக்கும்போது உங்களுக்கு எப்படி பொருந்துதோ அதை பொறுத்து எடுத்துக்கோங்க. முதல்ல பார்க்க போனால் அம்மன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல உங்களை கவனிங்க, செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ முதல்ல அதை கவனம் எடுத்து உங்களை கவனிச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வாங்கி சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு சாப்பிட பிடிக்காதா அதை செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு அழகாக துணி உடுத்தி உடுத்திக்கணும்னு தோணுதா, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கணும் அப்படின்னு தோணுதா, இல்லை அந்த மாதிரி இல்லைன்னா ப்ரெசன்டபுளாக இருங்க, அழகாக இருங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு எதனா தேவை இருக்கும், அது மற்றவர்கள் செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறத விட்டுட்டு உங்களுக்கு நீங்கள் முதல்ல செஞ்சுக்கோங்க அப்படின்றத முதல் மெசேஜாக சொல்கிறாங்க. நீங்கள் ஆண்களாகவும் இருக்கலாம், பெண்களாகவும் இருக்கலாம். இந்த மெசேஜ் வந்து முதல்ல உங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுங்க அப்படின்றாங்க. ஏன்னா முதல்ல உங்கள் கப் ரம்பியிருந்தால் தான் அந்த கப்லேருந்து மற்றவங்களுக்கு என்ன தேவையோ பார்த்து செய்ய முடியும். நீங்கள் முழுமையாக உணர்ந்தால் தான், உங்களை உங்களை நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கிட்டா தான் அந்த ஹாப்பினஸ் இன்னும் ரெண்டு மடங்காக நான்கு மடங்காக சுற்றி இருக்கவங்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கு தேவைன்றதை பார்த்து செய்ய முடியும் அப்படின்றதும் அவங்க சொல்கிறாங்க. நீங்கள் வந்து வீ வீடு வேலை ரெண்டுமே வந்து பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக வேண்டிய நேரம் இது. உங்கள் வேலை இருக்கலாம், இல்லை வீடு இருக்கலாம், இல்லை வீட்டில் இருக்கவங்க கூட இருக்கலாம், வீடு குடும்ப தலைவிகள் இருக்கலாம். அவங்க கூட உங்களோட குடும்ப பொறுப்புன்றது சும்மா இல்லை, அதுவுமே ஒரு பெரிய பொறுப்பு பொறுப்பு தான். ஒரு கம்பெனி எடுத்து நடத்துகிற மாதிரி தான். ஏன்னா அதுலேயும் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ எந்த வேலையில் இருந்தீங்களா இருந்தீங்கனாலும் அதை வந்து உங்களுடைய கௌரவமாக நினைங்க, உங்களோட அடையாளமாக பாருங்கள். ஏன்னா அதன் மூலிமா இன்னும் சிலர் பயனடைகிறாங்க இல்லையா? நீங்கள் உங்கள் வேலையை வந்து ரொம்ப குறைச்சி எடி எடை போட்டுட்டு நான் நான் இவ்வளோ தான், நான் வெறும் வீட்டில் தான் இருக்கேன் அந்த மாதிரிலாம் எண்ணம் இருந்தால் அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. உங்களுக்கான மதிப்பை நீங்கள் முதல்ல கொடுக்கும்போது தான் அடுத்தவங்களும் அந்த மதிப்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலுமே அதை பேலன்ஸ் பண்ண கற்றுக்கோங்க. அதாவது வேலை, குடும்ப பொறுப்பு இருந்தால் அதையும் பேலன்ஸ் பண்ணுங்கள். உங்கள் உறவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் கொடுங்க. வேலையில் இருந்தீங்கனாலும் அதே போல் தான் குடும்பம், உறவு, உங்கள் வேலை எல்லாத்துலேயும் பேலன்ஸாக கொண்டு போக பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையும் சிறப்பாக பண்ணுறதுக்கான எல்லா ஒரு குவாலிட்டியும் உங்ககிட்ட இருக்குது. ஆனால் நீங்கள் அதை உணராமல் இருக்கிறீங்க, அதை உணருங்க அப்படின்னு உங்கள் அம்மன் சொல்கிறாங்க. அதே போல் வந்து உங்களுக்கு உங்களை சுற்றி பாசமானவங்க உறவுக்காரங்க இருப்பாங்க இல்லையா? உறவுகள், நெருக்கமான உறவுகள் இருப்பாங்க. பாசமாக அந்த பாசம் கா காமிக்கக்கூடிய நேரத்தில் உங்களுடைய அந்த அன்பான முகத்தை மட்டும் காமிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் எங்கன்னா டிசிஷன் எடுக்கணும், எங்கன்னா தைரியமாக பேசணும் அப்படின்னா முகத்தை பார்த்து கண்ணை பார்த்து பேசுங்க, தைரியமாக பேசுங்க. அந்த டைமில் உங்களுக்கு என்ன தோணுதோ ம மனசுக்கு சரின்னு தோன்ற விஷயத்த யோசிக்காமல், அதாவது இது சரி, இது இந்த டைமில் நான் சொல்லணும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு வரும் இல்லையா? அந்த விஷயத்த தயங்காமல் சொல்ல பழகுங்க. யார்கிட்ட இருந்தாலும் டிசிஷன் எடுக்கிறதுலையும் அதே போல் தான். உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ இல்லை மூளை என்ன சொல்லுதோ அதை அலசி ஆராய்ஞ்சு ஒரு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா அதை ஒத்தி போடுற வேலை வேண்டாம், செய்யுங்க. தைரியமாக முன்னே நின்று செய்யுங்க. உங்களுடைய ரியல் ஃபேஸ் என்னன்றதை, நீங்கள் எப்பேற்பட்ட ஆளுன்றதை இந்த உலகத்துக்கு காமிங்க அப்படின்னு அம்மன் சொல்கிறாங்க. அதே போல் உங்களுக்கு எதனா உதவி தேவைப்படுதுன்னா உதவுறதுக்கு கண்டிப்பாக ஆட்கள் இருக்காங்க. ஆனால் அவங்களே வந்து உங்களுக்கு உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறதோட உங்களுக்கு யா அந்த எது சம்மந்தமாக உதவி தேவையோ அது யார் மூலியமாக கிடைக்கும் அப்படின்னு உங்கள் மனசுக்கு தோணுதோ அவங்கக்கிட்ட போய் உதவி கேளுங்க. அவங்க கண்டிப்பாக பைட கைடன்ஸ் கொடுப்பாங்க. நாம் கேட்காம வீட்டிலே உட்கார்ந்துட்டு இல்லை இருந்த இடத்துல இருந்துட்டு உதவி கிடைக்கும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. உதவி என்னும்போது நீங்கள் தேடி போய் இந்த மாதிரி உதவி எனக்கு தேவை, அது எ எந்த உதவியாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு வழிகாட்டல் தேவைன்னா கேளுங்க. இல்லை ஆட்கள் இல்லை அப்படின்னா கூட உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட போய் கோயிலுக்கோ இல்லை உங்கள் வீட்டிலே பூஜை அறையிலையோ உட்காந்து மனசு விட்டு அவங்கக்கிட்ட பேசுங்க. அவங்க வந்து கண்டிப்பாக உங்களோட கனெக்ட் ஆவாங்க, உங்கள் பிரச்சனையை புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. அதே போல் நிறைய வந்து இது சிலர் வந்து நிறைய மனக்காயம் பட்டிருக்க மாதிரி இருக்குது. அது வந்து உ உறவுகள் மூலமாக இருக்கலாம், இல்லை காதல் அந்த மாதிரி விஷயங்களில் திரும்ப திரும்ப அது ஒரு முறை மட்டும் இல்லை, பல முறை இந்த மாதிரி நிகழ்ந்து ரொம்ப ப மனக்காயம் அடைஞ்சு மனம் வேதனையில் இருக்குது, மனதில் ரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க. அதிலிருந்தெல்லாம் வெளியே வரக்கூடிய நேரம் இது. ஏன்னா அது கீழேயே வந்து வேர்ல்ட் கார்டு வந்திருக்கு. வேர்ல்ட் கார்டுன்றது வந்து ஒரு முடிவு, ஒரு புது தொடக்கம். அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வரக்கூடிய நேரம். இந்த மாதிரி மனக்காயம் மன கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா அதுலேருந்தெல்லாம் வெளியே வாங்க. உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்கள் மைண்டுக்கு புதுசாக என்ன தோணுதோ அதை செய்ய பாருங்கள். எதனா கற்றுக்கணும்னு தோணுதா கற்றுக்கோங்க. இல்லை உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், அதில் உங்கள் கவனத்தை கொண்டு போயிட்டு அதில் புது முயற்சி எடுங்க. உங்கள் மனசை வந்து வேறு பக்கம் திருப்புங்க. இந்த காயத்துலேருந்துலாம் வெளியே வரணும்னா வேறு பக்கத்தில் திருப்புங்க, உங்களுக்கு பலன் இருக்குது அப்படின்னு அம்மன் சொல்கிறாங்க. மேலும் வந்து சில விஷயங்கள் வந்து வேக வேகமாக நடக்கக்கூடிய நேரமும் இதுதான். ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்கன்னா அது வேகமாக முடியறதுக்கான ஒரு காலமாக கூட இருக்கலாம். இல்லை நீங்கள் ஒரு ஏதோ ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்க, இல்லை ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை சுற்றி நடந்துட்டுருக்குன்னா அது வந்து எப்போ முடியும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுவும் முடிவுக்கு வரக்கூடிய காலம்தான் இது. அதே போல் மற்ற பயணம் அந்த மாதிரி விஷயங்களில் நல்லா இருக்குது உங்களுக்கு அப்படின்னும் சொல்கிறாங்க. பயணம் போகும் போகணுன்னா போயிட்டு வாங்க. அதே போல் மற்றவர்களிடம் கம்யூனிகேஷன் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க. அதாவது நம்ம பேசும்போது என்ன பேசுகிறோன்றத புரிஞ்சு பேச பழகுங்க. உங்களுடைய பக்க நியாயத்தையும் சொல்கிறது ஒரு விதம் இருக்குது, கோவமாக சொல் சொல்கிறது ஒரு விதம், அதையே உங்கள் பக்கம் இருக்க நியாயத்தை பொறுமையாக புரிய வைக்கிறது ஒரு விதம். அந்த மாதிரி உங்களுடைய எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் பேச்சுவார்த்தைன்னு வரும்போது உங்கள் பேச்சில் கவனம் இருக்கட்டும் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டு சொல்கிறாங்க. அதுவும் முக்கியமாக உறவுகளிடம் நீங்கள் பேசும்போது கோபத்தில் வாய் விட்டுடலாம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் உங்களுடைய பக்க நியாயம் என்னன்றதை பொறுமையை எடுத்து சொல்ல பாருங்கள். இதனால தான் இப்படி தான் நடந்தது, இதனால தான் நான் இப்படி நடந்துக்கிறேன் அப்படின்றத அவங்களுக்கு புரிய வைக்க பாருங்கள். கண்டிப்பாக புரிஞ்சுப்பாங்க. அதை விட்டுட்டு உங்களுடைய நியாயத்தை சொல்லாமல் உங்களுடைய கோவத்தை எரிச்சலை மட்டும் வெளியே காமிச்சிங்கன்னா அவங்களால புரிஞ்சிக்க முடியாது. அவங்க உங்களை விட்டு விலகி ஓட தான் செய்வாங்க உறவுகள். இல்லை அவங்க திரும்பவும் அதே காயத்தை உங்களுக்கு கொடுக்கலாம், அதில் கவனம் இருக்கட்டும் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஒரு சிலருக்கு உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க மூலிமா கண்டிப்பாக சந்தோஷம் இருக்குது. அதே போல் உங்களை சுற்றி சில பெண்மணிகள் இருப்பாங்க, உங்களை டாமினேட் பண்ணுற மாதிரி. அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றதும் அம்மன் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட நல்ல மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க நல்ல மாதிரி நடந்துப்பாங்க. அவங்கள உங்களை டாமினேட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நீங்கள் அவங்கள வந்து அவங்கள வெறுப்பேற்றுற மாதிரி எதனா பண்ணிங்கன்னா உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு வேலை பின்னாடி உங்களுக்கு தெரியாமல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. அதே போல் சிலருக்கு வந்து ஒரு சிலருக்கு இருக்கலாம், அவங்க வீட்டில் டீனேஜ் குழந்தைங்க இருக்கலாம். அந்த குழந்தைகள் மூலியமாக அவங்க அந்த வயதுக்குரிய ஒரு கண்ணோட்டத்தில் அவங்க ஏதோ ஒன்று செய்ய போகலாம். அது உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். அதன் மூலியமாக மனக்கசப்பு, மனக்காயம் ஏற்படலாம். பிள்ளைங்கள் கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம நடக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை அவங்க இஷ்டத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்கலாம், இல்லை உங்களை விட்டு கொஞ்சம் விலகி போகிற மாதிரி தோணலாம். அந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் நீங்கள் மனசில் வச்சுக்க வேண்டியது, சின்ன வயசில் குழந்தையா இருந்தபோது நம்ம ஆசையாக பார்த்தோம், அத் இப்போ கொஞ்சம் வளர்ந்த குழந்தை அந்த வயதுக்குரிய அந்த ஒரு கெலாட்டா குறும்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அவங்களுக்கு இப்போ வந்து அவங்களுக்குரிய அந்த வயதுக்குரிய பக்குவமும் அந்த ஒரு அறிவும் தான் இருக்கும். நம்ம என்ன ஒரு வழிகாட்டுதல் சொன்னாலும் இல்லை ஒரு புத்திமதி சொன்னாலும் அவங்க இப்போ டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு விடலை பருவம்னு சொல்லுவாங்க, டீனேஜ். அந்த அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகள் வந்து கொஞ்சம் நம்ம பேச்சை கேட்காம அவங்க வாழ்க்கையை சுற்றி நடக்கிற விஷயங்களை பொறுத்து அவங்க அவங்க ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அது நமக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் விட்டு பிடிங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. அவங்கள திட்டுறதோ இல்லை அவங்கக்கிட்ட சண்டையிடுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் வேண்டாம். பக்குவமாக சொல்ல பாருங்கள், இல்லைன்னா கொஞ்சம் விட்டு பிடிங்க அப்படின்றதும் சொல்கிறாங்க. அப்புறம் வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா, இப்போ ஒரு பருவ வயதுக்கு வர மாதிரி இருக்கிற குழந்தைகள் ஒரு சில வீட்டில் இருப்பாங்க. அவங்க பருவம் எய்துறதுக்கான டைமாக கூட இது இருக்குது அப்படின்றத உங்கள் அம்மன் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வீட்டில் பொண்ணு சடங்காகி பெரிய மனுஷி ஆகிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டு. நல்ல செய்தி தான். அதே போல் சிலருக்கு பெண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். பிள்ளை பேருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அவங்களுக்கு பெண் குழந்தைகள் வர வாய்ப்பு கூட உண்டு. இன்னும் ஒரு சிலருக்கு வந்து வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படின்றது சொல்கிறாங்க. ஏன்னா ஓல்ட் கார்டு வந்திருக்கு, இது ஒரு ட்ராவல்கான கார்டு தான். நீங்கள் வெளிநாடு, வெளியூர் அப்படின்லாம் இந்த லீவ் நாளில் போகிறதுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா சிறப்பாக இருக்குது, போயிட்டு வாங்க. கம்யூனிகேஷன் இதுவுமே ட்ராவலுமே ஒரு கம்யூனிகேஷன் தான். போகும்போது உங்களுடைய டிக்கெட்ஸ், மற்ற விஷயங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் எடுத்துகிட்டு போகக்கூடிய பொருட்கள், மீதி என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணுமோ அதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை இந்த டைமில் அப்படின்றதும் கார்டு மூலியமாக தெரிய வருது. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்றதும் உங்களுடைய அம்மன் பெண் தெய்வம் சொல்கிறாங்க. அடுத்ததாக உங்களுக்கு க கைடன்ஸாக ரெண்டு கார்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் என்ன மெசேஜ் வந்திருக்குன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்திருக்கிறதுல புரோக்கன் ஏரோ வந்திருக்கு. புரோக்கன் ஏரோன்னா என்னமில்லை, இது வந்து ட்ரைபல் பீப்புள்ஸ் வந்து அந்த காலத்துலலாம் போருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா, போரில் வெற்றி அடைஞ்சாங்கன்னா வந்து அதை ஒரு கொண்டாடுற விதமாக அந்த ஏரோ உடச்சி அந்த கொண்டாட்டத்தை அவங்க கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அதை தான் அந்த புரோக்கன் ஏரோ ஏரோன்றது குறிப்பிடுது. இனிமேட்டுக்கு போராட்டம் இல்லை, வாழ்க்கை அமைதியாக போக போகுது, இனிமேட்டுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும் அப்படின்றதையும் குறிக்கும் இந்த கார்டு. பாருங்கள், broken arrow embrace the energy of peace. உங்கள் வாழ்க்கையில் இனிமேட்டுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இனிமேட்டுக்கு உங்களுக்கு வந்து அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் வந்துட்டுருக்கு அப்படின்றத இந்த கார்டு மூலயமா உங்களுக்கு அம்மன் ரொம்ப உத்தரவாதமாக சொல்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த போராட்டம் நடந்தாலும் அதை தள்ளி வைங்க. உங்கள் வா உங்கள் வாழ்க்கைக்குள்ளே நிம்மதியும் அமைதியும் சந்தோஷத்தையும் கொண்டு வாங்க அப்படின்றதையும் அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரெண்டாவது கார்டு வந்து கைடன்ஸ்க்கு எடுத்து வச்சதில் ஈகிள்கான கார்டு வந்திருக்கு. இதுவுமே வந்து எப்படின்னா see from a higher perspective அப்படின்னு வந்திருக்கு. இதுவுமே எப்படின்னா நீங்கள் ஒரு உங்களுடைய வாழ்க்கையில் சில பார் பார்வைகள் வச்சுருப்பீங்க. இவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை, இவ்வளவுதான், இந்த மாதிரி தான் மனுஷங்க தான் என் வாழ்க்கையில், இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தான் அப்படின்னு லிமிட்டடாக சில எண்ணங்கள் வச்சுருப்பீங்க, சில பார்வைகள் வச்சுருப்பீங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. உங்கள் ஈகோ மற்றும் நீங்கள் வச்சுருக்க அந்த லிமிட்டடான பார்வை அதெல்லாம் தூக்கி போடுங்க. ஒரு இப்போ இருக்கிறதோட இன்னும் முன்னோக்கி போக பாருங்கள். இன்னும் மேலே மேலே பறக்கிறதுக்கான காலம் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஏதோ ஒரு லிமிட்டட் தாட்ஸ்லேயோ இல்லை லிமிட்டட் வியூ பிலீஃப்ஸ்லேயோ சிக்கிட்டு இவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரி தோணுது. அதெல்லாம் இல்லை, இன்னும் மேலே மேலே பறக்க பாருங்கள். இல்லை உங்கள் வாழ்க்கையில் முன்னோக்கி போக பாருங்கள். அப்போ உங்கள் வாழ்க்கைக்கான நல்ல சாத்தியக்கூறுகள் இருப்பதை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றத இந்த கார்டு உணர்த்துது. அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பாருங்கள், இந்த த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸில் வந்திருக்க மாதிரி இந்த மாதிரி மனக்காயம், மன கஷ்டம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நடக்குதுன்னா அதெல்லாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான், நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு பாடத்தை சொல்லி கொடுக்க தான் அது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருந்தால் இது நம்ம வாழ்க்கைக்கான ஏதோ ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க வந்திருக்கு அப்படின்னு ஒரு முன்னோக்கு பார்வை, தொலைநோக்கு பார்வையோடு பார்க்க ஆரம்பிங்க. கஷ்டங்கள் வாழ்க்கைனா கஷ்ட நஷ்டம் இன்ப துன்பம் எல்லாமே இருக்கும். நம்ம எது நடந்தாலும் அது நம்ம வாழ்க்கைக்கூட வாழ்க்கைக்கு ஒரு நல்லதுக்கு, நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை போகிற அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான ஒரு விஷயத்துக்காக தான் இதெல்லாம் நடக்குது அப்படின்ற ஒரு பார்வையில் பாருங்கள். எதுவுமே ஒரு உங்கள் வாழ்க்கையில் எது நடந்தாலுமே மற்றவங்க உங்களை சுற்றி இருக்க மனிதர்கள் அவர்களையும் சேர்த்து உங்கள் உங் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எதனா நடந்தால் நீங்கள் எப்படி யோசிப்பீங்களோ அதே மாதிரி உங்கள் சுற்றி இருக்க மனிதர்களையும் உங்கள் பார்வையிலிருந்து அவங்க வாழ்க்கையில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்றத புரிஞ்சுட்டு அவங்கள ஏற்றுக்க பாருங்கள். ஏன்னா நம்ம பார்வையிலேருந்து பார்க்கும்போது அவங்க சுற்றி இருக்கவங்க செய்கிறது தப்பாக கூட தோணலாம். ஆனால் அவங்களுடைய சுச்சுவேஷனும் சூழ்நிலையும் நம்ம மைண்டில் நம்மளுக்கு இப்படி இருந்தால் எப்படி நம்ம நடந்துப்போம் அப்படின்னு யோசிக்கும்போது கண்டிப்பாக அவங்க பக்கத்து நியாயமும் நமக்கு புரியும் அப்படின்றதையும் இந்த கார்டு சொல்லக்கூடியது. ஸோ இந்த கைடன்ஸை எடுத்துக்கோங்க. இதில் வந்திருக்கக்கூடிய மெசேஜ், கைடன்ஸ் எல்லாமே அம்மன் உங்களுக்கு இந்த நேரத்தில் சொல்லியிருக்காங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தோடு தான். இதை ஃபாலோ பண்ண பாருங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் வந்து இந்த கருட தரிசனம் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் கண்ணுக்கு கருடன் ப கண்ணில் பட்டிருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்கள் கூட நடந்திருக்கும். இல்லை உங்களுக்கு கருடனோட கருடனோட ஒரு ஆசீர்வாதம் கூட இந்த நேரத்தில் கிடைக்கும் அப்படின்றதும் கார்டு மூலிமா தெரிய வருது. நிறைய உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கோங்க, செல்ஃப் லவ் கொடுத்துக்கோங்க. அடுத்தவங்க பார்வையிலிருந்தும் பார்க்க பாருங்கள். இதுதான் இன்றைக்கு உங்களுக்கு உங்கள் அம்மன் சொல்லக்கூடிய மெசேஜ். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. உங்களுக்கு பிடித்த பெண் தெய்வம் யாருன்றதும் கமெண்ட்டில் தெரிவிச்சுட்டு போங்க. அடுத்ததாக இது நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கு நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்றதும் தெரியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எனக்கும் இந்த சேனலுக்கும் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். இப்படி இது இந்த மாதிரி மெசேஜ் மற்றவர்களுக்கு தேவைன்னா ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல ரீடிங்கோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.